Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கின்ற சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் ravindran duraisamy அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். சார் வணக்கம்.
வணக்கம் தம்பி.
சட்டமன்ற தேர்தல் நெருங்க இருக்குது. ஒவ்வொரு தொகுதிகளுடைய அந்த வேட்பாளர்களை பார்க்கறது அந்த வகையெல்லாம் இருக்கிறாங்க. பொதுவாக இந்தியாவை பற்றி பேசும்போது காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ கன்னியாகுமரி அப்படிங்கிறது அந்த தொகுதியினுடைய கள நிலவரங்கள் அங்கே என்னென்ன விஷயங்கள்லாம் முதன்மையாக இருக்கும் சார்?
கன்னியாகுமரியில் போலரைசேஷன் தான், இந்து கிறிஸ்டின் போலரைசேஷன் தான் அங்கே மெயின். ஆரம்பத்தில் அங்கே இருந்தது நாடார், நான் நாடார், எல்லா நான் நாடாரும் ஆன்டி நாடார் கிடையாது. பட் ஒரு நாடார் ஐடென்டிட்டிக்கு எதிரான ஒரு வாக்கு அது உண்டு. ரொம்ப ப்ராக்டிக்கல் பொலிட்டிஷியனும் நான் ஒருத்தரை பார்த்து நிறைய பாடங்கள் கற்றவருமான அண்ணன் MC Balan, பெரிய லீடர்ஷிப் குவாலிட்டி உள்ளவர், லீடராக வர வேண்டியவர், இப்போ தொழிலதிபராக பெரிய லெவலில் இருக்கிறாரு. அவர் என்கிட்ட சொல்கிறது அந்த ஓட்டிங்கை பேட்டர்னை சொல்லும்போது, மார்ஷல் நேசமணிக்கு எதிராக மத்தியாசுக்கு விழுந்த ஓட்டு, காமராஜருக்கு எதிராக மத்தியாசுக்கு விழுந்த ஓட்டு, காமராஜருக்கு எதிராக எனக்கு விழுந்த ஓட்டு, தனக்கு விழுந்த ஓட்டே நெகட்டிவாக வருதுங்கிறத வெளிப்படையாக சொல்லக்கூடிய ஒரு பெரிய ஷார்ப் எஜ்டு பிரெயின் உள்ள ஒரு MC Balan அவர்கள்.
ம்.
அந்த ஒரு உணர்வு கன்னியாகுமரி மாவட்டத்தில் காலங்காலமாக இருந்தது. அதற்கு பிறகு இந்து முன்னணி ஐயா தாணுலிங்க நாடார் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அந்த மண்டைக்காடு கலவரம் தொடர்பாட்டு நேரடியாக சீஃப் மினிஸ்டர்கிட்ட நீங்கள்லாம் ஒரு சீஃப் மினிஸ்டராக, உங்களுக்கெல்லாம் கடலில் போய் குளிக்கவனுக்கு பாதுகாப்பு தர முடியாதுன்னு சொல்றதுக்கெல்லாம் ஒரு சீஃப் மினிஸ்டர் உங்களுக்கு எதுக்கு போலீஸ், உங்கள் போலீஸை போக சொல்லுங்கள், இந்த மாவட்டத்தில் இந்துக்கள் மிஞ்சுறாங்களா மற்றவங்க மிஞ்சுறாங்களாங்கிறத ஒரு சேலஞ்சாக ஒரு சொன்ன காலகட்டத்தில் இருந்து அங்கே ஒரு ஹிந்து கிறிஸ்டின் போலரைசேஷன் வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் தெளிவாக வந்துட்டு. மெயின் அங்கோட பொலிட்டிக்ஸ் 60 விழுக்காடு நாடார்கள் இருக்கிறதுனால 60 விழுக்காடு எந்த ஒரு ஜாதி இருந்தாலும் அந்த ஜாதிக்கு எதிராக மற்ற சிறிய எண்ணிக்கை ஜாதிகள் வந்து எதிராக போகிறது இயல்பு.
ம்.
இப்போ வன்னியருக்கு எதிராக வன்னியர் 30 விழுக்காடுக்கு மேலே வட தமிழகத்தில் இருக்கிறதுனால நான் வன்னியர் வந்து 52ல இருந்தே அவங்க வன்னியருக்கு எதிராக போலரைசேஷன் ஆகிறதான். காமராஜ் வந்து முதலியார், ரெட்டியார், உடையார், நாயுடு, பிள்ளை, பிராமணர், முஸ்லீம், செங்குந்தர், ப்ளஸ் தலித் பேக்கிங் கம்யூனிட்டி, கக்கன், மதுரை பறையர் தான் என்றாலும் பறையர் சமூகத்தைச் சேர்ந்தவர், கக்கன், பரமேஸ்வரன், சிவசண்முகம் பிள்ளை, ஜோதி வெங்கடாச்சலம், தென் இளைய பெருமாள், இமானுவேல் சேரனுக்கு டிக்கெட் கொடுக்காத காமராஜர் இளைய பெருமாளை கண்டிப்பாக டிக்கெட் கொடுத்து ஜெயித்து வை கொண்டு வரணும் பிள்ளைன்னு கனகசபாபதி பிள்ளைன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஒரு சிதம்பரத்தில் உள்ள மாவட்ட காங்கிரஸ் தலைவர்கிட்ட சொல்லி செயல்பட்டாருன்னா இங்கே இந்த ஸ்ட்ராட்டஜி தான். இப்போ ஒரு நான் வெள்ளாள கவுண்டர் ஸ்ட்ராட்டஜியும் மேக்க வந்து உருவாயிட்டு இருக்குது. பெரிய அளவில் அது உருவாயிருச்சு. அது ஈரோடு கிழக்கில் வந்து சட்டமன்ற தேர்தலிலே அது தெளிவாக தென்பட்டது. 65 விழுக்காடு வெள்ளாள கவுண்டர்களாக எடப்பாடிக்கும் annamalai க்கும் போட்ட சூழ்நிலையில் பறையர், அருந்ததியர், நாயுடு, செங்குந்தர் போன்றவங்கெல்லாம் வந்து 10-12 விழுக்காடு தான் போட்டாங்க. முஸ்லீம் பூத்தில் ஓட்டே வரலன்னு இஸ்லாமியர் தான் தோல்விக்கு காரணம்னு பாஜக எதிர்ப்பை காட்டாலும் கூட எடப்பாடிக்கும் ஜாதிய ரீதியாக அங்கே ஒரு எதிர்ப்பு இருந்தது உண்மை.
ம்.
இதெல்லாம் எனக்கு நான் ஏன் பேசுகிறோம்னா, நான் நேரடியாக சந்தித்தவன், உணர்ந்தவன். எம்ஜேஜிடி போஸ்கோன்னு ஒரு அட்வொகேட் இருந்தார், ஒரு பெரிய அறிவாளி. அவர் கூட நாம் போகும்போது நாகர்கோவிலில் இரவு வேளைகளில் எல்லா இடங்கள்லையும் எப்படி பேசுவாங்க, என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லும்போது அவங்கள்ட்ட வந்து ஒரு இந்துத்துவாவும் இருக்கும், ஒரு நான் நாடார் சென்டிமெண்ட்டும் இருக்கும். அதில் ஒருத்தர் வந்து எரலாக்குடியிலெல்லாம் நமக்கு அதிக ஓட்டு கிடைக்கும்னு சொல்லும்போது, இந்து முன்னணி கேண்டிடேட் சொல்லும்போது போஸ்கோ ஏன்ட்ட சொல்லுவார், ஏ இந்து இந்து நீ முட்டாளாக இருக்கிறியப்பா, அவன் என்ன சொல்கிறான்னா முஸ்லீம்ஸும் இந்து முன்னணி கேண்டிடேட்டுக்கு போடுவான்னு சொல்கிறான்னா அவன் அந்த மைண்ட் செட்டில் தான் இருக்கிறான், ஆன்டி நாடார் மைண்ட் செட்டில் தான் இருக்கிறாங்கிறத.
ம். ம். இல்ல அதான் சார். இப்போ பொதுவா வந்து கலைஞர் கூட ஒரு ஒரு விஷயம் சொல்லுவாரு. நெல்லை நமக்கு எல்லை அப்படின்னு சொல்லி கலைஞர் சொல்லுவார். அதெல்லாம் சொல்லுவாங்க. இப்ப திமுகவுக்கு அந்த கன்னியாகுமரி சுத்தி இருக்கிற தொகுதிகள்ல என்ன மாதிரி நிலைமைகள் இருக்கு?
திமுக வெரி கம்ஃபர்டபுளாக இருக்கிறாங்க. மேற்க உள்ள 4 தொகுதியிலையுமே அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. விளவங்கோடு, பத்மநாபபுரம், கிள்ளியூர், குளச்சல் 4லுமே எந்த இதுவும் இல்லை.
ம்.
இதில் வந்து கம்யூனிஸ்டுகள் வந்து விளவங்கோடு தொகுதியை இப்போ கேட்குறாங்க. அப்போ கம்யூனிஸ்டுகள் வந்து மணின்னு ஒருத்தர் வந்து பெரிய மக்கள் தொண்டராக இருந்தார். அந்த விளவங்கோடு தொகுதி வந்து கம்யூனிஸ்ட் தங்களோட முத்திரையை வந்து பதிச்ச தொகுதி.
ம்.
மதிமுக கூட்டணியில் இருக்கும்போது கூட ஒரு கம்யூனிஸ்ட் அங்கே ஜெயித்ததாக எனக்கு ஞாபகம். விளவங்கோட்டில் கம்யூனிஸ்ட்டுக்கு ஒரு பெரிய செல்வாக்கு உண்டு. ஸோ அவங்க வந்து இந்த மாவட்டத்தில் மீண்டும் ஃபுட்கோல்டு எடுக்கணுங்கிறதுக்காக விளவங்கோடு தொகுதியை திமுக கூட்டணியில் இருந்து கேட்குறாங்க.
ம்.
அதில் வந்து ஸ்டாலின் என்ன முடிவு எடுக்கிறாருங்கிறது தெரிய வரல. மற்ற யாரை விட்டாலும் அந்த 4 தொகுதியும் திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் வந்து ஜெயிக்கும், அதில் எந்த மாற்றமும் இல்லை.
ம்.
இது பத்மநாபபுரத்தில் அமைச்சரை தான் விட்டான்னு ஜெயிக்கணும் இல்லை, அமைச்சரை தான் விடுவாங்க. பட் இன்னொரு கிறிஸ்டினை ஒரு பெண்களுக்கு அந்த தொகுதியை கொடுக்கணும், ஒரு கிறிஸ்டின் லேடியை விட்டாலும் ஜெயிக்கும்.
ம்.
என்னென்னா அமைச்சரை விடுறது அவங்களுக்கு பெட்டர், பணபலம், அவர் மாவட்ட செயலாளராக இருந்து ஆர்கனைஸ் பண்ணி வைக்கிறதெல்லாம் அவருக்கு பெரிய ஒரு பலமான கேண்டிடேட்டுங்கிறத நான் மறுக்க வரல. ஆனால் அந்த தொகுதியின் தன்மை யாரை திமுக காங்கிரஸ் கம்யூனிட்டி அணி போட்டாலும் ஜெயிக்கும்.
ம்.
சிறுபான்மை வந்து கன்சால்டேட் ஆயிடுவாங்க. கம்யூனிஸ்டுக்கு ஓட் பேங்க் இருக்குது, காங்கிரஸ் கூட்டணி சிறுபான்மை கன்சால்டேட் ஆயிரும்.
ம். ம்.
திமுகவுக்கு இப்போ அங்கே ஒரு பலம் வந்துடுச்சு. ஸோ அந்த 4 தொகுதியும் கிளியர்.
ம். ம்.
இந்த கன்னியாகுமரியும் நாகர்கோவிலும் இந்து நாடார்கள் வந்து ஒரு பெரிய டில்ட்டிங் ஃபேக்டராக இருக்கிறாங்க.
ம்.
இந்து நாடார்கள் வாக்கில் தான் திமுக வந்து 2021 வெற்றி பெற வேண்டிய அந்த 2 தொகுதியிலையும் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் தோல்வி அடையுது. ஸோ இந்த நாடார்கள் வந்து எம்ஆர் காந்தி அண்ணனுக்கு இங்கே போட்டுட்டாங்க.
ம்.
அங்கே தளவாய் சுந்தரத்துக்கு இந்த நாடார்கள் வந்து எதிர்பார்க்கல பெரிய அளவில் ஆஸ்டினை விட தளவாய் சுந்தரத்துக்கு இந்த நாடார்கள்.
ம். இப்போ பாஜக அதிமுக அலைன்ஸ் அந்த கெமிஸ்ட்ரிங்கிறது இப்போ நாகர்கோயில்ல பெரிய அளவு ரிஃப்ளெக்ட் ஆகாதுன்னு சொல்ல வரீங்களா?
அதை ஸ்டாலின் உடைப்பாருன்னு சொல்ல வர்றேன். இப்போ இந்து நாடார்கள் எடப்பாடியை எதிராக பார்க்குறாங்க. இப்போ அவங்களுக்கு வந்து பசும்பொன் தேவரையாவுக்கு பாரதரத்னா கேட்கறது வரவேற்கத்தக்கது, வள்ளலாருக்கு இணையான ஒரு தூய்மையானவர். அதே இது இந்துக்களின் தந்தைன்னு சொல்லக்கூடிய தாணுலிங்க நாடாருக்கு ஏன் கேட்கலங்கிறது இந்து நாடார்கள் மத்தியில் எடப்பாடிக்கு மேலே ஒரு எதிர்ப்புணர்வு இருக்குது. ஸோ மோடி தலைமைக்கு ஓட்டு போட்ட இந்த நாடார்களை தன் பக்கம் எடுக்கணும்னு ஸ்டாலினும் முயற்சி செய்வார், seeman உம் முயற்சி செய்கிறாப்புல. ஸ்டாலின் முயற்சி செய்யறதுக்கு காரணம் பக்கத்தில் கிரகாம்பல்னு ஒரு இந்த நாடார், அவர் நெல்லை மாவட்டத்தை ரெண்டாக பிரித்து பக்கத்து தொகுதி தான், ராதாபுரத்தையும் நாங்குநேரியும் அவர்கிட்ட மாவட்ட செயலாளராக போட்டு நாடார்கள் மெஜாரிட்டி இடத்துல நீங்கள் பவர்ஃபுல்லாக இருங்கன்னு நாடார் பவரை ஸ்டாலின் வந்து அங்கீகரிக்கிறார். கிரகாம்பல்ல மாவட்ட செயலாளராக போடுறார். ஸோ ஸ்டாலின் வந்து ரொம்ப கலைஞரை விட புத்தி கூர்மையான ஒரு ஷார்ப் ஏஜ்டு பிரெயின் உள்ள ஒரு லீடராட்டு அவர் அனுபவத்தின் அடிப்படையில் கலைஞர் வந்து சென்டிமெண்டலாக எமோஷனலாக நாடாளுமன்ற தேர்தலில் நாடாளுமன்ற தேர்தல்னு சொல்லி அவர் காமராஜ் இறந்த பிறகும் கடந்த காலத்தின் கைதிகளாட்டு ஆன்டி நாடார் பொலிட்டிக்ஸ் பண்ணி இவர் மாவட்ட செயலாளர் இவர் சுரேஷ்ராஜன், ராஜ்யசபா இவர் சங்கர்லிங்கன்னு ஒரு ஆன்டி நாடார் பொலிட்டிக்ஸ் பண்ணி அந்த தவறான அரசியலில் புத்திசாலித்தனமான ஜெயலலிதா கிட்ட 1% வாக்கு வித்தியாசத்தில் 2016 தோத்தாருன்னா ஜெயலலிதா புத்திசாலித்தனமாக அந்த கன்னியாகுமரி மாவட்ட அரசியலே திராவிட இயக்கத்தில் ஜெயலலிதா கையாண்டாங்க.
ம்
ஜெயலலிதா வந்து கலைஞரை விட தான் புத்திசாலின்னு அவுட்ஃபிட் பண்ணி கலைஞரை வந்து 2016 தன்னோட அறிவு ஆற்றலில் புத்திசாலித்தனத்தில் கடந்த காலத்தின் கைதியாட்டு இருந்து செயல்பட்ட கலைஞரை வந்து தோக்கடிச்சு காட்டினாங்க. அது எப்படி பண்ணாங்கன்னா, பாஜகவை பலகீனப்படுத்தணும்னா இந்த நாடார்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அரசியல் பண்ணுனா அது பாஜகவை பலகீனப்படுத்த முடியும்னு அவங்க வந்து முருகேசன், பச்சைமால் இவங்களை வந்து கன்னியாகுமரியிலையும் நார்வேலையும் கேண்டிடேட்டாக போட்டாங்க. விஜயகுமார்னு ஒரு இந்து நாடாருக்கு வந்து ராஜ்யசபா கொடுத்தாங்க. டிஸ்ட்ரிக்ட் கவுன்சில் சேர்மனா இந்த நாடாருக்கு கொடுத்தாங்கன்னா பாஜகவில் நின்று ஆல்வதர் ஃப்ரெண்டா ஐயா தாணுலிங்க நாடார் மேலே உள்ள விசுவாசத்திலையும் இந்து உணர்விலையும் வந்து தோக்குதோ ஜெயிக்குதோ பாஜகவுக்கே இன்னும் போட்டுக்கூடிய அந்த இந்து நாடார்களை கலைஞர் எதிரியா பார்த்தாரு, எதிரியா பாவித்தார். சிவலிங்கம் கான்ட்ராக்டர் காலகட்டத்தில் இருந்தே கலைஞர் வந்து அவங்கள எதிரியா பார்த்தாரு. காமராஜருக்காக சிவலிங்கம் கான்ட்ராக்டர் சில செயல்களை படும்போது அவரை கிரஷ் பண்ணது, அவரை கிராக் டவுன் பண்ணதெல்லாம் கலைஞர் பண்ணாரு. அதற்கு பிறகு காமராஜ் இறந்துட்டாருங்கிறது கூட புரியாம கடந்த காலத்தின் கைதியா இருந்து அவர் அரசியல் அவர் செய்த ஆரம்பிச்சும் போது குய்வைவான ஜெயலலிதா இந்த நாடார்களை பயன்படுத்தி திராவிட இயக்கம் வந்து கன்னியாகுமரியிலையும் நார்வேலையும் வெற்றி பெறக்கூடிய அளவுக்கு ஒரு வியூகத்தை வச்சார். இப்பவும் ஸ்டாலின் வந்து அந்த வியூகத்தை உணர்றாரு. மோடிக்கு வாக்களித்த இந்த நாடார்கள் edappadi palanisamy ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. ஸோ அவங்கள நாம மூவ் பண்ணுனா அந்த மற்ற ரெண்டு தொகுதியை கூட வெற்றி பெற முடியுங்கிற ஒரு அணுகுமுறை ஸ்டாலின் அவர்கள்ட்ட இருக்குது. இது யதார்த்தத்தில் ஸ்டாலினுக்கு கை கொடுக்கக்கூடிய ஒரு அனுமனை தான். ஏன் இது கன்னியாகுமரி மாவட்டத்தில் மட்டுமில்லை, தமிழக அளவிலையுமே வந்து இன்னைக்கு தன்னை முன்னிறுத்தி 47 விழுக்காடு வாக்குகளை தமிழக முதல்வர் ஸ்டாலின் எடுத்திருக்கிறாரு. ராகுலை முன்னிறுத்தி எடுத்த வாக்குகள் அல்ல.
ஸ்டாலின் தமிழ்நாட்டை காப்பாற்றிட்டாரு, இந்தியாவை காப்பாற்ற போறாருன்னு அவரை முன்னிறுத்தி எடுத்த வாக்குகள் தான். அதிமுகவும் சே நோட்டு ட்ரக் அண்ட் dmk ன்னு சொல்லி தான் அவங்க அந்த களத்தை ஆடினாங்க. 2014 மோடி பிரதமர்னு விழுந்த வாக்கில் 6 விழுக்காடு வாக்குகள் வந்து காங்கிரஸ் கான்ட்ரிபியூஷன் இல்லாமலே டைரக்டாக வந்து திமுக கழகத்துக்கு வந்து கூடுதலாக கிடைச்சிது.
ம்.
அதே மாதிரி இப்போ இந்த 18 விழுக்காடு வாக்குகள் மோடி பிரதமர்னு எடுத்த வாக்குகளில் இந்த நாடார் வாக்குகள் வந்து பெரும்பகுதியாக இருக்குது. அவங்க ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு பெருந்தலைவர் காமராஜ் சொன்ன அந்த எண்ணத்தின் ஏற்படையில் எடப்பாடிக்கும் ஹெவியான எதிரியாக தான் அவங்க அந்த வாக்கு அளித்தாங்க. அப்போ annamalai மீது மிகுந்த பற்றும் பாசமும் கொண்ட வாக்காளர்கள் annamalai வெள்ளாள கவுண்டர்னாலும் இவன் சென்டிமெண்டாக தான் விஷயத்தை அணுகுவான்.
ம். ம்.
இவனோட சென்டிமெண்ட் வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள அந்த அரசியல் இதிலே தாளிங்க நாடார் நிறுத்தின கருப்பு கோட்டு வேலாயத்துக்கு முழுமையாக இந்த நாடார்கள் வாக்களித்த ஒரு இதை நம்ம பார்த்துருப்போம். அதே மாதிரி முகமது இஸ்மாயிலுக்கு அவங்க கடுமையாக வாக்களித்ததையும் இந்த மாவட்ட அரசியல் இதிலே பார்த்துருக்கோம்.
ம்.
இப்போ அவங்க வந்து பொன்னாருக்கு நல்ல பேக்கிங்கில் இருந்தாலும் கூட annamalai யும் அவருக்கு கருத்தும் தான் தங்களுக்கு லீடர்ஷிப்பு கரெக்டு, அந்த ஒரு மாற்றம் வேணுங்கிறல annamalai தான் இந்த நாடார்கள் வந்து கன்னியாகுமரி மட்டுமில்லை தமிழ்நாடு ஃபுல்லாக உள்ள பாஜகவுக்கு வாக்களித்த இந்த நாடார்கள் வந்து annamalai ஒரு பெரிய ஹீரோவாட்டும் தலைவராட்டும் பார்க்குறாங்க.
ம்.
அந்த வாக்காளர்களை வந்து ஸ்டாலின் நினைச்சா ஈஸியாக மூவ் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை அந்த தன்மை இருக்குங்கிறதான் என்னோட பார்வை.
இப்போ நாம் தமிழரோ தமிழக வெற்றி கழகமோ இவங்களுடைய நிலை கன்னியாகுமரியை பொறுத்தவரை எந்த மாதிரி இருக்கும் சார்?
தமிழக வெற்றி கழகம் அங்கே பெரிய அளவுக்கு ரசிகர் பலம் இல்லை, குறைவு தான்.
ம்.
இங்கே வட தமிழகத்தில் உள்ள ரசிகர் பலம்னா வன்னியர்லேயும் பறையர்லேயும் ஆக்ஷன் ஹீரோஸ் இல்லாதனால அந்த சமூக இளைஞர்கள் வந்து விஜய்க்கு, விஜயகாந்துக்கு விஜய்க்கெல்லாம் ரசிகர்களாக இருந்தாங்க. ஆனால் தென் தமிழகத்தை பொறுத்தளவில் தேவேந்திரகுல வேளாளர்கள் வந்து பிரசாந்த், விக்ரம் இவங்களுக்கு தான் ரசிகர்கள் அதிக அளவில் இருப்பாங்க. முக்குலத்தோர் ரசிகர்கள் வந்து கார்த்திக்கு ஓரளவு பிரபுக்குன்னு இருப்பாங்க. கன்னியாகுமரி மாவட்டத்தில் சரத்குமார் ஒரு ஆக்ஷன் ஹீரோவாட்டும், ராமராஜன் முக்குலத்தோர்னாலும் பிரபுக்கும் ஒரு ரசிகர்கள் தன்மை அங்கே ஜாஸ்தி இருக்கும். ஸோ அங்கே தென் மாவட்டத்தில் உள்ள 3 பிரதான சமூகங்கள்லையும் ஹீரோக்கள் இருக்கிறதுனால விஜய்க்கு வந்து அந்த பகுதியில் ரசிகர் பலம்ங்கிறது கம்மி தான். அதனால தான் அவர் உள்ளாட்சி தேர்தலிலே 120 இடம் சிம்பல் இல்லாத இடத்துல ஜெயித்தார் இல்லையா? டிஸ்ட்ரிக்ட் கவுன்சிலே ஒன்றிய கவுன்சிலே ஜெயிக்கல. கிராமப்புற வார்டில் ஜெயித்தது கூட கடலூர் வடார்காடு இங்கே தான் பண்ணாங்களே தவிர அங்கே அவருக்கு கேண்டிடேட் யாருமே விடலை. தென் மாவட்டத்திலே அவருக்கு கேண்டிடேட்டே விடலை. பில்லா ஜெகன் வந்து நாங்கள் திமுகவை ஆதரிக்கணும்னு கூட அந்த காலகட்டத்தில் சொல்லிட்டு போன ஒரு சூழ்நிலை தான் உண்டு. விஜய்க்கு அங்கே ஒன்றும் பெரிய பேக்கிங்கோ கேண்டிடேட்டோ இருக்கிற ஒரு தன்மை இல்லை. seeman வந்து அங்கே தாளக்கிடக்காரை கிடப்பாறை தற்காப்பதை தர்மங்கிற ஐயா வைகுண்டர் வழியில் ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு பெருந்தலைவர் காமராஜ் சொன்ன குண்டை இதில் சொன்ன அதையும் மிகப்பெரிய வெற்றி வீரரான எம்ஜிஆர் வந்து மலையாளி மேனன் அவர் ஜாதிவாரி கணக்கெடுக்கலன்னு எம்ஜிஆரையும் கடுமையாக விமர்சனம் பண்ணி என் இனத்தின் மிகப்பெரிய கலைப்பெருமை சிவாஜிங்கிறன்னு சொல்லி அந்த பகுதியில் உள்ள வாக்குகளை வந்து தன்வசப்படுத்தி, குறிப்பாக மோடி தலைமைக்கு விழுந்த வாக்குகளை தன்வசம் கொண்டு வரக்கூடிய ஒரு வியூகத்தை seeman எடுத்து செயல்படுவார். seeman நாகர்கோயிலில் ஒரு குயவர் சமூக வேளிர் அந்த சமூகத்தை சேர்ந்த ஒரு இண்டஸ்ட்ரீஸ் ஒரு தம்பி தமிழ் தேசிய இதில் உள்ளவரை போட்டிருக்காப்புல. கன்னியாகுமரியில் மீனவர் சமூகத்தை, முக்குவர் மீனவர் சமூகத்தை சேர்ந்த ஒரு சகோதரியை கேண்டிடேட்டாக போட்டிருக்காங்க. ரெண்டு பேருமே அவங்க பெரிய அளவில் ஒர்க் பண்ணுறாங்க. முன்ன விட நாம் தமிழர் வந்து அங்கே வாக்கு பலத்தை அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. அதுக்கு அவங்க டார்கெட்டாக வச்சிருக்கிறது என்டிஏக்கு விழுந்த ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு பெருந்தலைவர் காமராஜ் சொன்ன வார்த்தையின் அடிப்படையில் annamalai எடுத்த அந்த வாக்குகளை தன்வசப்படுத்துறங்கிற வியூகத்தை நாம் தமிழர் எடுக்க வாய்ப்பு இருக்குது. டிவிகே பற்றி பெரிய தகவல்கள் எதுவும் எனக்கு இல்லை. அந்த ஊரில் உள்ள ஒரு டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜி ஒருத்தர் வந்து சேர்ந்திருந்தார், ரிட்டையர்டு. இது அது பற்றிய ஃபர்தர் தகவல்கள் எதுவும் இல்லைன்னு தான் நான் பார்க்குறேன்.
நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.